போயிடக்கூடாது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட மழை பெய்யட்டும். இரண்டாவது, இந்த நாள்ல புதிய பிரதமராக மோடி மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாம் அநேகர் ஜெபித்தோம், ஜெபத்துக்கு பதில் கொடுத்தா கொடுக்காத மாதிரி இருக்குது. என்னன்னா மீண்டும் அவரே வந்துட்டாரே என்று சொல்லி. அல்லேலூயா. அப்போ ஒரு பழைய மனுஷன் இப்போ ஒரு புது மனுஷனா இந்த பூமியில ஆட்சியாளர் செய்ய போறார். அவர் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர், பரலோகத்தின் தேவன் அவரை ஆளுகை செய்ய போகிறார். அல்லேலூயா. இப்போ வந்து ரெண்டு கட்சி கூட்டணியோடு ஆட்சி புரியபடினால அவர் இஷ்டத்துக்கு தவறான காரியங்களை எதுவும் செய்ய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள்ல பதவி பிரமாணம் ஏற்றிருக்கிற பிரதமரையும் அந்த கூட்டணி கட்சிகளையும் அந்த ஆட்சி பீடத்தையும் பரிசுத்த ஆவியானவர் தேவன் தாமே ஆளுகை செய்யும்படியாக, அவருக்கு தெளிந்த புத்தியும் தேவ ஞானத்தையும் கொடுக்கும்படியாக, அவருக்கு மக்கள் மீது கரிசனை உண்டாகும்படியாக, அவர் நாட்டை நல்ல வழி நடத்தும்படியாக, விலைவாசி குறையும்படியாக, குற்றங்கள் தடுக்கப்படும்படியாக, மோசடிகள் தடுக்கப்படும்படியாக, மத சுதந்திரங்கள் பாதுகாக்கப்படும்படியாக, ஊழியர்கள் சபைகள் பாதுகாக்கப்படும்படியாக, சுதந்திரமாய் ஊழியம் செய்யும்படியாகவும், எல்லா ஜாதி மக்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் சலுகைகள் சரியாக கிடைக்கும்படியாகவும், ஜாதி கலவரம், மத கலவரங்கள், மொழி கலவரங்கள் வராதபடிக்கு நம் தேசத்தை தேவன் தாமே பாதுகாக்கும்படியாகவும், பிரதமருக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராக இருந்து, கர்த்தர் ஆலோசகராக இருந்து அவர் உதவி செய்யும்படியாகவும், ஆமானை போன்றவர்களுடைய துன்மார்க்க ஆலோசனை நடவாதபடிக்கு, பாவிகள் வழியில் இல்லாதபடிக்கு, பரிசேயக்காரர்களிடத்தில் உட்காராதபடிக்கு, இரவு போல தேவனுடைய வேதத்தை தினமா இருக்கிற மனுஷனாக இருந்து அவர் செய்வதெல்லாம் வாய்க்க செய்யும்படியாகவும் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து இயேசுவின் நாமத்தினால இன்று மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிற நம் இந்தியா தேசத்தினுடைய பிரதமரை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாக எல்லோரும் எந்திரிச்சு ஜெபிப்போமாக. எல்லோரும் எந்திரித்து இயேசுவின் நாமத்தினால எழுந்திருப்போம், எழுந்திருந்து ஜெபிப்போம். உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படியே ஜெபிங்க. இயேசு நாமத்தில் எங்கள் பிரதமரை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் தேவனே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனே, எங்க நாட்டு பிரதமரையும், அப்ப பிரதமர் கூட்டணியில் இருக்கிறவங்களையும், பிரதமர், துணை பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, சபாநாயகர்கள், கொறடாக்கள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள், எம்பிக்கள் யாவரும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். மக்கள் பிரச்சனைகளை பேச, மக்களுக்கு நன்மை செய்ய, நியாயத்தை கொண்டு நீதியை செய்யக்கூடிய பிரதமராய், நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யக்கூடிய ஜனாதிபதியாய், நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யக்கூடிய அமைச்சர்களாய், நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யக்கூடிய எம்பிகளாய், அதிகாரிகளாய் இயேசுவின் நாமத்தினால் மாறும்படியாக மத்திய மாநில அரசு இயேசுவின் நாம ஒப்புக் கொடுக்கிறோம். தமிழகத்துல பாண்டிச்சேரியில் வைத்திருக்கிற 40 பார்லிமெண்ட் அபாய உறுப்பினர்களுக்காக, அப்ப எம்பிகளுக்காக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து தமிழக நாட்டினுடைய பாண்டிச்சேரியுடைய உரிமைகளை மீட்பதற்காக ஆண்டவரே ஜனங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து என் ஜெப ஜனங்களுக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச கட்சிகளுக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச வேட்பாளருக்கு வாக்களிக்க செய்தீரே, அதுக்காக உம்மை சோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த 40 எம்பிகளும், அல்லேலூயா, தமிழக 40 எம்பிகளும் ஒவ்வொரு தொகுதியிலையும் உண்மை உத்தமமான ஊழியக்காரனாய் வேலை செய்யும்படியாக, அது எந்த விதமான இடையூறு இல்லாதபடிக்கு தேசம் பாதுகாக்கப்படும்படியாக, தேச பட்டணங்கள் பாதுகாக்கப்படும்படியாக, தொகுதி மக்கள் பாதுகாக்கப்படும்படியாக, தொகுதி மக்களுடைய சலுகைகள் கிடைக்கும்படியாக, வேலை வாய்ப்புகள் பெருக செய்யும்படியாக, குற்றங்கள் தடுக்கப்படும்படியாக, போதை வஸ்துகள் கடத்தல் தடுக்கப்படும்படியாக, தேசத்தில் சமாதானம் உண்டாகும்படியாக, அதுக்கு பாத்திரவான்களாய் ஒவ்வொரு எம்பிகளும் உண்மையாய் வேலை செய்யும்படியாக கர்த்தர் தாமே நீ செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல ஆண்டவரே, இப்ப ஜெயித்திருக்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா எம்பிகளும் தேவனுக்கு பயப்படுற பயத்தோடு இருந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தீங்கை விட்டு விலகி நன்மை செய்கிற ஊழியக்காரர்களாய், தீங்கை விட்டு நன்மை செய்கிற எம்பிக்களாய், எம்எல்ஏக்களாய், அமைச்சர்களாய், அதிகாரிகளாய், IAS, IPS, IRS, DRS, FRS, நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறைகள் யாவரும் தேவ நாணத்தோடு செயல்படும்படியாய், தேவன் தாமே வழிநடத்தும்படியாய், இந்த புதிய ஆட்சியில இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது போல எந்த விதமான அநீதிகளோ, அக்கிரமங்களோ, கொள்ளைகளோ, கொள்ளைகளோ, விபச்சாரங்களோ, வேசித்தனங்களோ, கடத்தல்களோ, திருட்டுகளோ, பொய் வழக்குகளோ அப்ப மோசடி இல்லாதபடிக்கு நல்ல ஆட்சியை கொடுக்க, நல்ல ஆளுகை செய்ய ஆவியானவர் உதவி செய்தருளும்படியாய், தேவ ஆவியானவர் உதவி செய்தருளும்படியாய், கிறிஸ்துவின் சிந்தை உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால இந்தியா தேசத்தை இயேசுவை ரட்சித்து பாதுகாத்தருளும், தமிழ்நாட்டை ரட்சித்து பாதுகாத்தருளும், ஒவ்வொரு மாநிலத்தை மாநில முதலமைச்சர் ரட்சித்து பாதுகாத்தருளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எம்பிகளை பரிசுத்தப்படுத்தும், எம்எல்ஏக்களை பரிசுத்தப்படுத்தும், எம்பி குடும்பத்தாரை பரிசுத்தப்படுத்தும், பிரதமர் குடும்பத்தாரை பரிசுத்தப்படுத்தும். எந்த கார்பரேட் கம்பெனியில் தலையீடு இருக்கவே கூடாது, எந்த ஊழல் தலையீடு இருக்கவே கூடாது. தேவதாமே பிரதமரையும் பிரதமர் குடும்பத்தாரையும், ஜனாதிபதியும் ஜனாதிபதி குடும்பத்தாரையும், எம்பிகளையும் அமைச்சர்களையும் குடும்பத்தார்களையும் ஆட்சியாளர்களையும் கர்த்தர் தாமே வழிநடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி ஜெபிக்கிறோம். பிரதமர் தாமே நாணத்தோடு செயல்பட, நிதானத்தோடு செயல்பட, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய இயேசுவின் நாமத்தினால பிரதமரையும் பிரதமர் அமைச்சர்களையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவ பயத்தோடு தேவ நாணத்தோடு மக்களுக்கு நல்பணிகள் செய்ய இயேசுவே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே அப்படியே செய்ததுக்காக கர்த்தரை சோதரிப்போம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். அதே போல ஆரோக்கியமான மழை பெய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்படி செய்ததுக்காக சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நன்றி.